வணக்கம். இது Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த ஆண்டு அரச ஊழியர் சம்பளம் உயர்வு ஜனாதிபதி அறிவிப்பு. காட்சிப்படுத்தப்பட்ட எண்புக்கூடுகள் செம்மணியில் திரண்ட மக்கள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேசபந்துக்கு எதிரான பிரேரணை அரசாங்கத்தின் அடுத்த கட்ட நகர்வு. அரசாங்க பாடசாலைகளில் மாணவர்களை சேர்ப்பதில் ஏற்பட்டுள்ள மாற்றம். புலம்பெயர்ந்தோரின் கோரிக்கைக்கு அமைய இலக்கு வைக்கப்படும் மஹிந்த பதறும் மொட்டு கட்சி. மட்டக்களப்பில் போதைப் பொருளுடன் பெண் வியாபாரியொருவர் கைது. மட்டக்களப்பு மக்களின் சுகாதார நிலைமை குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். நவீன அரசு சேவையை உருவாக்க அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அல்லரி மாளிகையில் நேற்று நடைபெற்ற இலங்கை நிர்வாக சபை சங்கத்தின் நாற்பத்தோராவது வருடாந்த மாநாட்டில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசு சேவையை வலுப்படுத்தும் வகையில் கடந்த வாரம் செலவு திட்டத்தின் முன்மொழியப்பட்ட சம்பள உயர்வு தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு அடுத்த ஆண்டு சம்பள உயர்வு வழங்குவதற்காக ரூபா பதினோராயிரம் கோடி ஒதுக்கப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான அரச ஊழியர்களின் சம்பள உயர்வுகளுக்காக பதினோராயிரம் கோடி ஒதுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். செயல்திறன் மிக்க அரசு சேவையை உருவாக்குவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் இதற்காக அரசு நிர்வாக அதிகாரிகளின் அர்ப்பணிப்பை எதிர்பார்ப்பதாகவும் அனுரகுமார கோரிக்கை விடுத்துள்ளார். குடிமக்கள் மீதான அரசு அதிகாரிகளின் பொறுப்பை சுற்றறிக்கைகள் அல்லது கட்டளைகளால் கட்டுப்படுத்த முடியாது என்றும் குடிமக்கள் விரும்பும் நாட்டை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மேலும் சிதைவடைந்த அரசை மீட்டெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ் செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை சுமார் இருநூறு பேர் வரையில் பார்வையிட்டுள்ளனர்.
புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மக்கள் பார்வையில் வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை சுமார் இருநூறு பேர் வரை மக்கள் பார்வையிட்டுள்ளனர். தனி மனிதனோடு தொடர்புடைய சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. இனிவரும் காலங்களிலும் தனி மனிதனோடு தொடர்புடைய சான்று பொருட்கள் மீட்கப்பட்டால் அவற்றையும் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசபந்து தென்னகோனை பொலிஸ் மா அதிபர் பதவியில் இருந்து நீக்குவதற்காக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிரேரணை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவினால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியில் இருந்து நீக்குவதற்கான நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் பிரேரணைக்கு ஆதரவாக நூற்றி எழுபத்தேழு வாக்குகள் பெறப்பட்டன. அதேவேளை பிரேரணைக்கு எதிராக எந்த வாக்குகளும் பெறப்படவில்லை. இருப்பினும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தார். இதன்படி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க அதிகாரிகளை நீக்குதல் சட்டத்தின் பிரிவு பதினேழின் படி தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானம் நூற்றி எழுபத்தேழு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. அதாவது வருகை தராத உறுப்பினர்கள் உட்பட மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் சபைக்கு தெரிவித்தார்.
இலங்கையில் முதலாம் ஆண்டிற்கு அரசாங்க பாடசாலைகளுக்கு மாணவர்களை சேர்க்கும் எண்ணிக்கை பாரிய அளவில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மூன்று லட்சத்து அறுபதாயிரமாக இருந்த முதலாம் வகுப்பு மாணவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இரண்டு லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரமாக குறைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது ஒரு ஆபத்தான வீழ்ச்சி என புதிய ஜனநாயக முன்னணி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கேள்வி எழுப்பிய ரவி கருணாநாயக்க அதனை சரி செய்ய அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகளை குறித்து அவர் குறிப்பிட்டார். பிறப்பு எண்ணிக்கையில் ஏற்பட்ட குறைவு இதற்கு பிரதான காரணமாகும். மேலும் கணிப்பின்படி இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி இருநூற்றி ஒன்பதாக குறையலாம் என கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரட்ன குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் அரசாங்க பாடசாலைகளில் முதலாம் தரத்தில் சேர்க்கப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மூன்று லட்சத்து மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டாகவும் இருந்தது. இந்த ஆபத்தான நிலையை சீர் செய்ய எவ்வாறான நடவடிக்கை எடுப்பது என்பது தொடர்பில் ரவி கருணாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார்.
புலிகள் அமைப்பைச் சேர்ந்த புலம்பெயர்ந்தோரின் வேண்டுகோளுக்கு அமையவே தற்போதைய அரசால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இலக்கு வைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதற்குரிய சட்ட மூலகத்தை முன்வைப்பதற்கு அரசு தயாராகி வருகின்றது. இதற்குரிய வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி பதவியை வகிப்பவர்தான் நாட்டின் தலைவர். நாட்டுக்காக பல முடிவுகளை அவர் எடுக்க நேரிடும். தமது எதிர்காலம் குறித்து கருதாது நாட்டுக்காகவே முடிவுகளை எடுக்க நேரிடும். அவ்வாறு எடுக்கப்படும் முடிவுகளால் தான் எதிர்காலத்தில் அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும். எனவேதான் உலக நாடுகளில் கூட தமது நாட்டின் முன்னாள் தலைவர்களுக்கு தேவையான வசதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எனினும் அரசியல் பழிவாங்கல் மற்றும் குரோத நோக்கம் என்பவற்றின் அடிப்படையிலேயே முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய வரப்பிரசாதங்களை இல்லாது செய்வதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. தமிழீழ புலிகள் அமைப்பைச் சேர்ந்த புலம்பெயர்ந்தோரின் தேவைக்காக அவர்களின் பழிவாங்கல் நடவடிக்கைகளுக்காக இந்த நாட்டில் போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் இலக்கு வைக்கப்பட்டுள்ளார். எதிர்காலத்தில் போர்நிலை ஏற்பட்டால் கூட முதுகெலும்புடன் செயற்படக்கூடிய அரசு தலைவர் ஒருவர் உருவாவதை தடுக்கும் நோக்கமும் இதன் பின்னணியில் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள பிறைந்துரசேனை பகுதியில் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பெண் வியாபாரியொருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
நேற்றைய தினம் இரவு போதைப்பொருள் வியாபாரி ஒருவரின் வீட்டை முற்றுகையிட்ட போதே இரண்டு கிராம் முன்னூற்றி முப்பது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து போலீசார் புரைந்துறை சேனை பிரதேசத்தில் உள்ள போதைப்பொருள் வியாபாரியின் வீட்டை சுற்றி வளைத்து முற்றுகையிட்டனர். இதில் கைது செய்யப்பட்டவர் நாற்பத்தைந்து வயதுடையவர் எனவும் இவர் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார் எனவும் தெரியவந்துள்ளது. இதுவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏழு பேரில் ஒருவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டு வருகின்றது. இது ஒரு சமுதாய பிரச்சினையாக இருக்கின்றது என்று வைத்தியரும் புற்றுநோய் தடுப்பு சங்க தலைவருமான கருணாகரன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மாவட்டத்தில் வாகன சாரதிகள், நடத்துனர்கள் வெற்றிலை, பாக்கு, புகையிலை, புகைத்தல் போன்றவற்றின் அடிமையாகியுள்ளனர். அவை இல்லாமல் அவர்களது தொழில் செய்ய முடியாது உள்ளனர். இது எந்தளவுக்கு வாய்ப்புற்றுநோயை கொண்டு வரும் என்பது எங்களுக்கு தெரியும். இது பெரும் சமுதாய பிரச்சினையாக இருக்கின்றது. எனவே முதலில் இந்த வாகன சாரதிகள், நடத்துனர்களை முதலில் பரிசோதித்து புற்றுநோயை இனம் கண்டு வெற்றிலை, பாக்கு, புகையிலை, புகைத்தல்களை பாவித்தால் ஏற்படும் புற்றுநோய் தொடர்பாக அவர்களுக்கு தெளிவூட்டல்களை தெளிவுபடுத்துவதன் மூலம் இதனை தடுக்க முடியும். இந்த வெற்றிலை, பாக்கு, புகையிலை பாவிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இதனால் அவர்களுக்கு வாய்ப்புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் வாழ்க்கையே கேள்விக்குறியாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை ஒவ்வொருவரும் உணர்ந்து செயற்பட வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏழு பேருக்கு ஒருவர் என்ற ரீதியில் புற்றுநோய் உருவாகி வருகின்றது. இது ஒரு சமுதாய பிரச்சினையாக இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த ஆண்டு அரச ஊழியர் சம்பளம் உயர்வு, ஜனாதிபதி அறிவிப்பு. காட்சிப்படுத்தப்பட்ட எண்புக்கூடுகள் செம்மணியில் திரண்ட மக்கள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தேசபந்துக்கு எதிரான பிரேரணை, அரசாங்கத்தின் அடுத்த கட்ட நகர்வு. அரசாங்க பாடசாலைகளில் மாணவர்களை சேர்ப்பதில் ஏற்பட்டுள்ள மாற்றம். புலம்பெயர்ந்தோரின் கோரிக்கைக்கு அமைய இலக்கு வைக்கப்படும் மஹிந்த, பதறும் மொட்டு கட்சி. மட்டக்களப்பில் போதைப் பொருளுடன் பெண் வியாபாரியொருவர் கைது. மட்டக்களப்பு மக்களின் சுகாதார நிலைமை குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.